உங்கள் நண்பா என்னுடைய நண்பன் மணிமாறன் நீங்கள் நண்பா என்னுடைய நண்பன் மணிமாறன் நீங்கள் படிக்கணுமா? ஏங்க ரமேஷ் அண்ணா என்னண்ணா ஆச்சு? மேரேஜுக்கு வர சொன்னதா பெரிய உருட்டு. ஆமா சொல்லு, பத்திரிக்கை வைப்பாங்களான்னு தெரியல, பார்க்கலாம். ம் டாக்ஸ் வந்துட்டு போல சிஸ். ஆமாங்க அலிமா சிஸ்டர், ஆமா டாக் நிறைய இருக்கு. Hi sister, I am Chennai. சூப்பருங்க. ஸ்ரீலங்காவா? ஸ்ரீலங்கா ஓகேங்க. மொஹம்மத் ஹாய் ஹாய் சொல்லிட்டேன், பேர் சொல்லிட்டேன். இன்னொரு த்ரீ லைக் போடுங்க நண்பர்களே, த்ரீ லைக் போடுங்க. கண்ணு பாரு எனக்கு ரெட் ஆயிடுச்சு. ஐயோ. புதுசாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு நான் வரேன்னு சொன்னீங்க பாருங்க, அதுதான் விட உருட்டு. ஆமா, என்ன பண்றது வேற, சொல்லிதான் ஆகணும். ம் Paldurai Ajith Kumar, Alima sister, yes dogs அடிக்கலாமா? ஆமா சிஸ்டர், அடிக்கணும், அடிக்கலாம். ஒரு நாள் நல்லா க கண்ணு வச்சு நல்லா பா பார்த்து வச்சுக்குவோம். அடிச்சா அடிச்ச மாதிரி இருக்கணும். அதனாலதான் அலிமா சிஸ்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா அம்மணி நான் தூங்கும். ஓகேங்க, தூங்குங்க தூங்குங்க. Hi, I am work from central police. Okay, hi hi bro, hi. அக்கா நீங்க அப்படியே எங்க அக்கா மாதிரி இருக்கீங்க அப்படிங்களா? ஓகே டன் பண்ணிடலாம் சேர்த்து. ஆமா சிஸ்டர், அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய் ஹாயா. ஸ்ரீலங்கா தானே கொஞ்சம் நாள்ல இருந்துச்சு இப்போ. வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம்ங்க. முதல்ல அடிச்சதே செருப்பு கிழிந்து விட்டது, புதுசா வாங்கி வந்துட்டு அடிக்கிறேன். வெங்கடேசன் ஆமாண்ணா. இங்கே விதவிதமான கவிதைகள் வந்து உருட்டு வருது, அதெல்லாம் விட்டுட்டு உண்மையா சொன்னா அதை உருட்ட. இன்னொரு இன்னொரு லைக் போடுங்க பார்க்கலாம். எல்லாரும் லைக் போடுங்க புதுசா வரவங்க. என்னாச்சு சவுண்டு? புதுசா வரவங்க லைக் பண்ணுங்க நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்கள் தூங்காம என்ன பண்றீங்க? தூங்கணுங்க தூங்கணும். உங்களுக்கு தூக்கம் வரல, தூங்கணும். ஜிமிக்கி கம்மல் அழகு. ஓகே காயத்ரியா? ஹாய் காயத்ரி.
ஐயோ கடவுளே! பிள்ளைங்க என்ன பண்ணாங்க? பிள்ளை குழந்தைங்க தூங்கிட்டாங்க அலிமா சிஸ்டர், தூங்கியாச்சு. டென் லைக் கிடைத்தால் போதும். ஆமாங்க, இன்னொரு டென் லைக் போடுங்க நண்பர்களே எல்லாரும். லைக் போடுங்க, தூங்க போறேன் நானு. இன்னொரு டென் லைக். லைக்கே வேணாங்க எனக்கு, போய் தூங்குறேன் நானு. தல தல ஹாய் தல, சொல்லுங்க தல. சரிங்க, நான் போய் தூங்குறேன். தலையே வலிக்குது. கோட். ம். பக்கத்துல யாரு குசு குசுன்னு பேசுறது? என்னோட அம்மாங்க, என்னோட அம்மா. அக்கா நான் தூங்கி எந்திரிச்ச உடனே மொத பார்க்கக்கூடிய முகமே உங்க முகம் தான். அப்படிங்களா மோகன்? ஓகேங்க, சூப்பர். பாருங்க, நல்ல நாளா இருக்கும் உங்களுக்கு. நான் யாருன்னு தெரிகின்றதா? தெரியலீங்களே. தெரியலைங்க, தெரியல. யாருனாலும் சரிங்க, உங்க பேரை சொல்லுங்க, உங்க ஊரை சொல்லுங்க, கண்டுபிடிச்சிருவேன். ம். நண்பா ம். ரமேசனா ஆமாண்ணா. சில இருக்கானுங்க, நான் கிறுக்கனுங்க நம்ம ஊர்லயும் இருக்கானுங்க, என்ன பண்ண முடியும்? தூங்கணும் தூங்கணும் சிஸ்டர். ஆமா அலிமா சிஸ்டர், நான் போறேன் தூங்கலாம். பாய்ங்க எல்லாருக்கும். இவ்வளோ நேரம் லைக் போட்டவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் நன்றி நன்றி. பாய் பாய் பாய். நாளைக்கு லைவ் வரேன். ஆமா, லைக்கா இன்னும் ஃபோர் லைக் போடுங்க, ரவுண்ட் ஆகிட்டு ஓடிடலாம். யுனோசனா இன்னும் ஃபோர் லைக் வேணும். வடக்கன் லைவ்ல வந்துட்டாங்க. அக்கா யார் என்ன சொன்னாலும் உங்களை தேடி என்னுடைய மே மேரேஜ் இன்விடேஷன் வரும். நீங்க கண்டிப்பா விபின் மாமா. கண்டிப்பா ப்ரோ, பாப்போம். நீங்க குடுக்குறீங்களா என்ன பண்றீங்கன்னு பாக்குறேன். லைக் போடுங்க. இன்னொரு த்ரீ லைக், நான் போய் தூங்க போறேன். லைக் போடுங்க நண்பர்களே. சீக்கிரம்.